மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் சுகுமார் மாநில அளவில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தொடர்பாக நடைபெற்ற விழிப்புணர்வு கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாவட்ட சமூக நல அலுவலக பணியாளரை பாராட்டினார். Tirunelveli மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் பொதுமக்களின் கோரிக்கையின் தன்மைக்கேற்ப மனுக்கள் பதிவு செய்யப்பட்டதோடு அம்மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் அளிக்கும் வகையிலும் முக்கிய கோரிக்கைகள் மற்றும் பொது பிரச்சினைகள் தொடர்பான மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் அளிப்பதற்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. இம்மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் ஒப்படைத்து மனுக்களை பரிசீலனை செய்ய உரிய நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டுள்ளார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் துறை தனித்துணை ஆட்சியர் ஜெயா, மாவட்ட சமூக நல அலுவலர் தாதுன்ஷா பேகம், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர்கள் ராஜபிரியா, ஜோசிட்டால், ஜெனிஃபா மற்றும் மாவட்ட மகளிர் அதிகார மைய பணியாளர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.